உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். அஷ்டம ராசியில் நீச்ச நிலையில் அமர்ந்துள்ள செவ்வாய் ஒருவரை தவிர மற்ற பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாகவே சஞ்சரிக்கின்றார்கள். உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகளினால் பாதிக்கப்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்கும். களத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனுசு ராசியை தனது சுப பார்வையினால் தோஷமற்றதாக செய்து விடுகிறார். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சனி பகவானும் ராகுவும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல வரன் அமைவதால் மனதில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஆதரவாக அமைந்துள்ளன சம்பந்தப்பட்ட கிரகங்கள். உத்தியோகம். ஜீவனக்காரரான சனி பகவானும் ராகுவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் பலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். தசாபக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் பதவி உயர்விற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதத்தில் முயற்சிக்கலாம், வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். கிரக நிலைகளின்படி வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். கலைத்துறையினர். இம்மாதம் முழுவதும் வருமானம் ஒரே சீராக இருக்கும். எதிர்பார்த்திருந்த புதிய வாய்ப்புகள் தக்க தருணத்தில் கை கொடுக்கும். மக்களிடையே செல்வாக்கு உயரும். வருமானமும் உயரும். மக்களிடையே புகழ் ஓங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அரசியல் துறையினர். செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சி தொண்டர்களிடையே புகழ் ஓங்கும். செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடன் நெருங்கி நட்பு ஏற்படும். எதிர்கால அரசியல் முன்னேற்றத்திற்கு இது பெருமளவில் காரணமாக அமையும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்கும். விவசாயத்துறையினர். விவசாயத்துறைக்கு விவசாயத்துறையினை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள செவ்வாயும் மற்ற கிரகங்களும் ஓரளவே அனுகூலமாக உள்ளார்கள். உழைப்பிற்கேற்ற விளைச்சல்களும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம்தான். எதிர்பார்ப்பை விட விளைச்சல் சிறிது குறைவாகவே இருக்கும். ஆயினும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை. எதிர்பார்க்கும் அளவிற்கு தண்ணீர் கிடைப்பதில் குறைவிருக்காது. கால்நடைகளின் வள வளர்ப்பில் குறையிருக்காது. சிலருக்கு நவீன விவசாய வசதிகள் கிடைக்கும். பெண்மணிகள். பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாகவே வலம் வருகின்றார்கள். உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயில்களில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி பதினாறு இரவு முதல் பதினெட்டு பின்னிரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.